ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு டவுட்டும் கூட. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல நமக்கு ப்ளஸ் மாதிரி மார்க் வராமல் இந்த மாதிரி ஏற்றம் இறக்கம் இந்த இடத்துல வருது. அது ஏன் வருது அப்படின்னு எனக்கு தெரியல. எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் இந்த ஃபால்ட் வந்து திருப்பி திருப்பி வந்து வந்துட்டே இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணும்போது எப்படி ப்ளஸ் மாதிரி வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் இங்கே வந்து நான் இப்போ மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஸ்லீவ் ஓப்பன் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி கீழே டாட் இடுப்பு சுற்றளவு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் பேக் சைடு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நான் இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே வந்து நீங்கள் ஒரு லாக் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கோங்க. அதே போல் இங்கே ஸ்லீவ் ஓப்பன் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேயும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இந்த மாதிரி நீங்கள் போடு எடுக்கணும்னு இல்லை, நேராக உங்களால் தைக்க முடியும். பட் இப்போ தான் நீங்கள் பிகினராக இருக்கீங்க, எனக்கு இது வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ கீழே மேலே ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம். இப்போ இது ரெண்டையும் இப்படி இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லைன் மாதிரி விழும் இல்லையா? இப்போ லைன் வந்து கரெக்டாக இது நேர் உங்களுக்கு விழுது இல்லையா? அது நேரு நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தையலும் நேராக உங்களுக்கு வந்து வரும். இப்போ இது ரெண்டையும் பிடிச்சிட்டு இப்போ இங்கே வந்து பாருங்கள். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நாச் வந்து சரியாக மேட்ச் ஆகுதானே. இப்போ எனக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. இங்கே சைடு ஜாயிண்ட் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நூல் அளவு வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? இதை வந்து இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? இந்த இடத்துல இந்த ப்ளஸ் மார்க் வர மாதிரி சரியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கனால கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஊசி கூட நீங்கள் பின் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? நீங்கள் பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மாறாமல் இருக்கும். இல்லை ஒரு சிலர் பின் போட்டாலுமே எனக்கு மாறுது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு குண்டூசி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி பிடிச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல பிடிச்சிட்டு என்ன செஞ்சுக்கலாம், ஒரு லாக் தையல் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாகவே நான் சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல சின்னதாக ஒரு லாக் தையல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல கரெக்டாக எடுத்து வச்சு ஒன்று பின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு லாக் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப லாக்கெல்லாம் லாக் தையல் போடுறேன்னா நாலஞ்சு தையலாக போட வேணாம், ஜஸ்ட் ஒரு தையல் கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ லாக் தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த பக்கம் திருப்பும்போது நம்ம கரெக்டாக அந்த ப்ளஸ் மார்க் மாதிரி நமக்கு வரும். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இங்கேருந்து இது வரைக்கும் அப்படியே கண்ணை மூடிட்டு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். இங்கேருந்து இது வரைக்கும் இப்போ இங்கே லாக் வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு இந்த பாயிண்ட் மாறாது. நீங்கள் ஒருவேளை நீங்கள் பின் போட்டாலும் எனக்கு இந்த மாதிரி வருதுன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல இழுத்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இங்கேருந்து இது வரைக்கும் நேராக தையல் வந்து போடுங்க. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கப் சைஸ் எல்லாம் நல்லா கரெக்டாக எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு அப்படியே நேராக தையல் போடுங்க. அப்போ இங்கே சின்னதாக ஒரு லாக். இப்போ ஃபஸ்ட்டே நீங்கள் லாக் தையல் போட்டிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் லாக் போட தேவையில்லை. நீங்கள் நேராக கீழேருந்து தையல் போட்டே வரீங்கன்னா இப்போ ஒரு லாக் வந்து இங்கே வந்து போட்டிருங்க. இப்போ அங்கே நிறுத்திட்டு அடுத்து இங்கே ஸ்லீவ் ஓப்பனில் லாக் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வரைக்கும் இப்படி நேராக பிடிச்சிக்கோங்க. இப்படி பார்க்கும்போது இந்த சைடு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்கு இல்லையா, இதுலேயுமே நமக்கு இது நேராக தான் இருக்கணும். ஒரு சில ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் கரெக்டாக இருக்கும், இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது இப்படி போயிடும், இல்லை அப்படின்னா இப்படி போயிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ சப்போஸ் இந்த இடம் உங்களுக்கு டைட்டாக இருக்குது, இங்கே பிரித்து விட்றாங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் அப்படியே நீங்கள் தையல் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு தையல் அப்படிங்கிறத போட்டு எடுத்துட்டோம். இப்போ இங்கே நம்ம ப்ளஸ் மாதிரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் சரியான முறையில் கட்டிங் போட்டு சரியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ப்ளஸ் மார்க் மாதிரி வரும். கொஞ்சம் கூட குறைய வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக இந்த இடம் உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி வந்திருக்கக்கூடியது. ஓகேவா? இப்போ இதுக்கு வெளியில் நீங்கள் சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறது நீங்கள் இன்னும் ரெண்டு தையல் எக்ஸ்ட்ரா வேணுங்கிறத நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அந்த தையலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கணும். இந்த இடமும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறது சரிசமமாக இருக்கணும், இங்கே கீழேயும் வந்து சரிசமமாக இருக்கணும். இது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் என்னோட மெத்தடில் நீங்கள் கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு வரும். அவங்க எத்தனை தையல் பிரித்து விட்டாங்கன்னாலும் கடைசியில் எவ்வளோ கேப் இருக்கோ அது வரைக்குமே உங்களுக்கு அந்த ஏற்ற இறக்கம் வராமல் உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ நான் மூணு தையல் போட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடம் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து பல்லு மாதிரி சிசர் இருக்கும். அந்த சிசர் இருந்ததுன்னா இந்த எஜ்ஜை வந்து கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இல்லை அப்படின்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டி மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. நான் எப்பயுமே பட்டியோட அளவு வந்து ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் எக்ஸஸாக தான் எடுப்பேன். ஸோ இப்போ இது வந்து எக்ஸஸாக இருக்குது. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈவனாக தான் இருக்குது. ஸ்லீவை விட பாடி பீஸ் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவு இங்கே எக்ஸஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் இருக்கிறதுலையே எட்ஜ்லேயே வந்து நம்ம தையல் போட்டே வந்துருங்க ஒரு தையல்.
இந்த தையல் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் இப்போ ஒரு சில ப்ளவுசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தையல் வந்து சைடில் பிரிஞ்சு பிரிஞ்சு வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு அந்த துணி வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வராது. இந்த மாதிரி எட்ஜில் ஒரு தையல் போட்டுட்டு இப்போ இந்த தையலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பீசஸை நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னோன்னா நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அந்த தையலை விட்டு எக்ஸ்ட்ராவாக நமக்கு துணி வந்து பிரிஞ்சும் வந்து வராது. இப்போ அவங்க சப்போஸ் நாளைக்கு பிரித்து விட்றாங்க, எக்ஸஸாக தையல் போடணும் அப்படின்னாலும் இப்போ இவ்வளோ கேப் இருக்குது, அவங்க இங்கே எவ்வளோ வேணாலும் எக்ஸஸாக பிரித்து விட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு இங்கிட்ட உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இதை நம்ம இந்த தையல் போடாமல் அல்லது ஓவர்லாக் போடாமல் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இருக்க இருக்க இது பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களால பின்னாடி இதை யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். நம்ம இங்கே எவ்வளோ தையலுக்காக விட்டுருந்தாலும் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தாலும் அதை யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால இந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் அப்படிங்கிறத போட்டு விட்டுருங்க. இப்படி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கும் வந்து அழகாக நீட்டாக வந்து இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்காகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னா இப்போ நான் சொன்ன டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.